Hi friends, welcome to Vani's kitchen. நான் ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேங்க. ஏன்னா எனக்கு அவ்வளோ வேலை ஜாஸ்தியாகிடுச்சி. இன்றைக்கி சண்டேன்றதால நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். அதனால தான் நான் பழைய வீடியோவை எடுத்து இப்போ வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஊரில் செம்ம மழைங்க. போன வாரத்திலலாம் ரோடெல்லாம் ஒரே தண்ணி மயம்தான். பத்தாததுக்கு காற்று வேறு. நான் கட்டியிருந்த கொடியெல்லாம் அறுத்துடுச்சு. கொத்தட்டை கிராமம், அதாவது பரங்கிப்பேட்டை பக்கத்தில் கொத்தட்டை கிராமத்தை ஒட்டி அத்தியாநல்லூர் கிராமத்தில் இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாதுங்க. இந்த வழியாக நான் ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு வரும்போது பார்க்கவே அருமையாக இருந்துச்சு. அங்கே ஒரு ஜனமாட நடமாட்டமே இல்லை. ஆனால் அங்கே நிற்கிறாங்க பாருங்கள் காவல்காரங்க, யானை பாகன், குதிரை காவலாளி எல்லாரும் நிற்கிறாங்க பாருங்கள். இது வீரன் கோயில்னு நினைக்கிறேங்க. அந்த இடமே பார்க்க ரம்யமாக இருக்கும். சுற்றிலும் முந்திரி தோப்பு, அதை ஒட்டி பசுமையான மரங்கள், இந்த மாதிரி இருந்துச்சு. பரங்கிப்பேட்டை பக்கத்தில் கொத்தட்டை கிராமத்தில் வருஷ வருஷம் கூத்தாண்டவர் திருவிழா நடக்குங்க. அது பார்க்க கண் கோடி வேணும். நாலு நாள் திருவிழாவை இந்த திருவிழாவை கொண்டாடுவாங்க. நாங்கள் அந்த திருநங்கைகள் வர்ற நைட்டு பத்து மணிக்கா நாங்கள் திருவிழாவுக்கு போனோம். ஜெகஜோதியாக இருந்துச்சு. கோயிலை சுற்றி சீரியல் பல்பும் ரொம்ப ஆர்ப்பாட்டமாக இருந்துச்சு. திருநங்கைகள்லாம் நடனம் ஆடினாங்க. என் பொண்ணுக்கும் பையனுக்கும் காலேஜ் இருக்கிறதால ரொம்ப நேரம் நைட்டு கண்ணு முழிக்க முடியாது. அதனால் நான் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். அதுக்கடையில் நடந்த சம்பவங்கள் என்னென்னா, அந்த திருநங்கைகள் வந்து நடனம் ஆடினாங்க. அப்போ வந்து வயசானவங்க வய எல்லாருமே வந்திருந்தாங்க. இந்த வயசு பசங்க அந்த திருநங்கைகள்கிட்ட ரொம்ப சில்மிஷம் பண்ணாங்க. பாவமாக இருந்துச்சு. அவங்கள ஒரு நிதானமாகவே இருக்க விடலை. மைக்கில் அனௌன்ஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க, உங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது, எவ்வளவோ அறிவுரை சொன்னாங்க. பத்தாததுக்கு நோட்டீஸும் அடித்து கொடுத்தாங்க. அதை பார்த்தும் அந்த பசங்க திருந்தலை. சின்ன சின்ன பசங்க தான், படிக்கிற பசங்க, காலேஜ் பசங்க, இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிற பசங்க தான் ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டாங்க. அவங்களும் எவ்வளோ ஹார்டாகவும் பேசி பார்த்தாங்க திருநங்கைகள். அவங்கள வந்து ஃப்ரீயாகவே விடலை. எனக்கும் அதுதான் தோணுச்சு. இப்போ வயசு கோளாறில் இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் வந்து இதெல்லாம் தப்புன்னு அவங்களுக்கே உணர முடியல. அந்த திருவிழாவில் இந்த பொண்ணு வந்து ஒரு பெரிய பலூனை காற்று பம்பை வச்சு நல்லா பெரிய பலூனை ஊதிட்டாங்க. அதுக்குள்ளே சின்ன சின்ன கலர் பலூனை அந்த மாதிரி பம்பு வச்சு காற்றடிச்சு அழகாக இது பண்ணிட்டாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அதுக்கடையில் பூசாரி வந்து திருநங்கைகளுக்கெல்லாம் காப்பு கட்டிட்டு அவங்களுக்கு தாலி கட்டினாங்க. மறுநாள் வந்து இந்த தாலியை வந்து இழப்பாங்கன்ட்டு ஒரு ஐதீகம். அப்போ வந்து எல்லாரும் அழுவாங்க.
அதை வந்து நாங்கள் பார்க்க முடியல. ஏன்னா என் பசங்களுக்கு காலேஜ் இருக்கிறதால நான் விடியற் காலமையில் வர முடியல. என் தங்கச்சி, என் பொண்ணு, பக்கத்து வீட்டுக்காரங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. சுற்றி உள்ள கிராமத்தில் உள்ளவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக ஆடுறாங்கன்னு பாருங்கள். அவங்கள சுற்றி வெறும் இளவட்ட பசங்க தான் நிற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து அதை பொறுத்துக்கிட்டாங்க. சில திருநங்கைகளுக்கு அது வந்து அவங்களுக்கு அன்ஈஸியாக இருந்துச்சு போல இருக்கு. அவங்க வந்து திட்டியும் பார்த்தாங்க, அவங்க அடங்கலை. இப்போவாச்சும் ஃப்ரீயாக ஆடுறாங்க. இன்னும் ஒரு சீனில் பாருங்கள், அவங்க திருநங்கைகளே தெரியாத அளவுக்கு அந்த இளவட்ட பசங்க தான் அவங்கள மறைச்சிக்கிட்டு அவங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, அடிதடியும் நடந்துச்சு. இந்த மாதிரி கூத்தாண்டவர் திருவிழா உங்கள் ஊர்லேயும் நடந்துச்சான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.